Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். இந்திரன் முடிமேல் வாளை எறிந்த படலம் அப்படின்ற சிவபுராண கதைகளில் ஒரு பகுதியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உக்கிரம பாண்டியன் என்ற மன்னன் நீதி நெறி தவறாமல் மதுரையை ஆட்சி செஞ்சு வந்துட்டு இருந்தான். அப்பொழுது ஒரு சமயம் மழையானது மூவேந்தர்கள் ஆட்சி செய்யும் தமிழ்நாட்டில் பெய்யாமல் வறட்சியே நிலவி கொண்டிருந்தது. ஆகையால் தமிழ்நாட்டில் நீர் வளமின்றி பஞ்சமடைய நிறைய உண்டாச்சு. நாட்டு மக்களின் துயர் தீர்க்க எண்ணிய மூவேந்தர்களும் பொதிகை மலையில் வசித்து வந்த அகத்தியரின் உதவியை தேடிச் சென்றார்கள். அகத்தியரும் கோள்களின் நிலையையும் காலத்தின் நிலையையும் ஆராய்ஞ்சு மூவேந்தர்களிடமும் அடுத்த 12 வருஷத்துக்கு உங்களுக்கு மழையே பெய்யாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மழைக்கடவுள் வருணனுக்கு தலைவனான இந்திரனிடம் மழை பெய்ய செய்யுமாறு கேளுங்கள் என்று கூறினார். மூவேந்தரும் அகத்தியரிடம், நாங்கள் இந்திரனை சந்திக்க வேண்டுமென்றால் இந்திரலோகம் செல்ல வேண்டும், அதற்கு நாங்கள் எப்படி இந்திரலோகத்திற்கு செல்வது என்று நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதற்கு அகத்தியர் சொன்னார், நீங்கள் மூவருமே சோமவார விரத வழிபாட்டினை பின்பற்றி சிவபெருமானின் திருவருளை பெற்றால் இந்திரலோகத்தை அடையலாம் அப்படின்னு சொன்னார். தமிழ் மூவேந்தரும் சோமவார விரத முறையை எப்படி கடைபிடிக்கிறதுன்னு சொல்லுங்க அகத்தியரே அப்படின்னு சொன்னாங்க. சோமவார விரத முறையை பின்பற்ற விரும்புகிறவங்க கார்த்திகை மார்கழி மாதங்கள் மற்றும் 2 அமாவாசை சேர்ந்து வரும் மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்களில் திங்கட்கிழமைகளில் இந்த விரதத்தை துவங்கலாம். இதற்காக விரதம் தொடங்கும்போது திங்கட்கிழமைக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையிலேயே இரவு உணவு உண்ணாமல் இருக்கணும். நிலத்தில் படுத்து உறங்கணும். திங்கட்கிழமை அதிகாலை எந்திரிச்சதுமே சொக்கநாதர் மனசில் நினச்சி அன்றைய கடன்களை முடித்து பொற்றாமரை குளத்தில் நீராடி திருநீர் அணிந்து கொள்ளணும். செந்தாமரை, முல்லை, ஜாதி மலர் அந்த மலர்களை விநாயகர்களுக்கு வழிபட்டு பின் சொக்கநாதரை முறைப்படி வழிபடணும் அப்படின்னு சொன்னாங்க. அழகிய வெண்பட்டு, பச்சை கற்பூரம், சுண்ணம், சந்தனம், மல்லிகை உள்ளிட்ட மணமுள்ள மாலை ஆகியவற்றை அணிவித்து இறைவனை வணங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பலகாரங்கள், பானக்கம், மணமிக்க தாம்பூலம் ஆகியவற்றையும் படைத்து தீப தூப ஆராதனைகள் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து மனமுருக வழிபாடு நடத்தலாம். தானங்கள் பலவற்றை கொடுக்க வேணும். இவ்வாறு வழிபட்டோம்னா நல்ல திருமணம், மக்கட்பேறு, கல்வி செல்வம், எல்லா வகையான செல்வமும் நமக்கு கிடைக்கும்.
அப்படின்ட்டு அகத்தியர் வந்து மூவேந்தர்களிடமும் சொல்கிறாங்க. அகத்தியர் கூறிய விதிமுறைப்படி மூவேந்தர்களும் சோமவார விரதத்தை பின்பற்றி சிவபெருமானின் திருவருளை பெற்று இந்திரலோகத்துக்கு செல்கிறாங்க. மூவேந்தர் வருவதை பார்த்தோன்னே இந்திரன் மூவேந்தர்களும் அமர்வதற்காக தன்னை விட தாழ்ந்த நிலையில் உள்ள சிம்மாசனத்தை அமைச்சார். இந்திரலோகத்தை அடைந்த மூவேந்தர்களும் சேரனும் சோழனும் இந்திரன் காட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தனர். உக்கிரம பாண்டியன் மட்டும் இந்திரனுக்கு சமமாக அவருடைய சிம்மாசனத்திலேயே இந்திரனோடு சேர்ந்து அமர்ந்துட்டார். இதனால் இந்திரனுக்கு உக்கிரபாண்டியன் மீது பயங்கரமான கோபம் ஏற்பட்டுச்சு. இந்திரன் சேர சோழ மன்னர்களை பார்த்து, நீங்கள் வந்த காரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அவங்க, இந்திரனே, எங்கள் ஊரில் நாட்டில் மழையே இல்லை, எங்கேயுமே பஞ்சமுமே நிலவிட்டு இருக்குது, அதனால் மழை வேணும், மழைக்கு அதிபதியான நீங்கள் அதுக்கு வாக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை மற்றும் ரத்தின ஆபரணங்களை கொடுத்து அவ்விருவரையும் நாடுகளையும் மழை பெய்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து அனுப்பிட்டார். தனக்கு இணையாக அமர்ந்திருந்த உக்கிரம பாண்டியனை நோக்கி இந்திரன் அவனை அவமானப்படுத்த எண்ணி ஒரு சூழ்ச்சி செய்ய நினைச்சாரு. பல பேர் சேர்ந்து வரும் எடை அதிகமாக உள்ள முத்து மாலையை உக்கிரம பாண்டியனுக்கு பரிசளிக்க எண்ணினான். அவனின் ஆணையப்படி நிறைய பேர் சேர்ந்து முத்து மாலையை தூக்கிட்டு வந்து உக்கிரம பாண்டியனிடம் நீட்டினாங்க. உக்கிரம பாண்டியன் முத்து மாலையை தூக்குவதை திணறுவதை பார்த்து கைக்கொட்டி சிரிக்க இந்திரன் நினைச்சிட்டு இருந்தான். ஆனால் வந்து உக்கிரம பாண்டியன் முத்து மாலையை கைகளால் அழகாக தூக்கி கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டாரு. இதனை பார்த்த இந்திரன் அதிர்ச்சி அடைந்தான். பின் உக்கிரம பாண்டியனிடம், இன்று முதல் நீ ஆரம் தாங்கிய பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்படுவ அப்படின்னு கூறினார். ஆனால் உக்கிரம பாண்டியன் அதனை பொருட்படுத்தவே இல்லை. இந்திரனிடம் ஏதுமே கேட்காமல் மதுரை மாநகரம் திரும்பிட்டார் உக்கிரம பாண்டியன். சேர சோழ நாடுகளில் இந்திரன் மழையை பெய்வித்தான். பாண்டிய நாட்டில் மட்டும் மழை பெய்யவே இல்லை. ஒரு நாள் உக்கிரம பாண்டியன் என்ன பண்ணான், மரங்கள் அடர்ந்த பொதிகை மலைச்சாரில் வேட்டையாடி கொண்டிருந்தான். அப்போ வந்து புட்கள் வருந்தும் சங்கரித்தம் துரோணம் காணமுகி என்னும் 4 மேகங்கள் பொதிகை மலைச்சாரலில் மேய்ந்து கொண்டிருந்தன. அதனை கண்ட உக்கிரம பாண்டியன் அதனை பிடிச்சு சிறையில் அடைச்சிட்டார். இதனை அறிந்த இந்திரன் கடும் கோபம் கொண்டான். உக்கிரம பாண்டியன் மீது போர் தொடுத்தான். பாண்டியன் படைகளும் இந்திரன் படைகளும் நேருக்கு நேராக நின்று போரிட்டாங்க. போரிடும்போது உக்கிரம பாண்டியன் இறைவனான சுந்தர பாண்டியர் அளித்த வாளை இந்திரனை நோக்கி வீசினான்.
வாள் இந்திரன் அணிந்திருந்த கிரீடத்தை சிதைத்தது. அதனை கண்ட இந்திரன், நான் முன்னர் சோமசுந்தரரை வழிபட்டதின் பலனாக என்னுடைய தலை இன்று தப்பியது என்று எண்ணி போர்க்களத்தை விட்டு வெளியேறி தேவலோகத்தை அடைந்தான். பின்னர் உனது நாட்டில் மழையை பொழிவிக்கிறேன், நீ என்னுடைய மேகங்களை திருப்பி தருவாயாக என்று ஓலை ஒன்றை அனுப்பினான். இந்திரன் அனுப்பிய ஓலையை நம்பாததால் மேகங்களை விடுவிக்கவில்லை உக்கிரம பாண்டியன். விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். பாண்டிய நாட்டு வேளாளன் ஒருவன், அரசே, இந்திரனின் செய்திக்கு நான் பிணை இந்திரன், என்னை நன்கு அறிவான், ஆதலால் நீங்கள் மேகங்களை விடுதலை செய்யுங்கள் என்று கூறினான். உக்கிரம பாண்டியனும் மேகங்களை விடுவிச்சார். பின்னர் இந்திரன் பாண்டிய நாட்டில் மழையை பெய்யச் செய்து நாட்டை வளமாக்கினார். மழையால் பாண்டிய நாடு செழித்து பொலிவு பெற்றது. இந்த திருவிளையாடல் புராணத்தில் நம்ம அறிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சோமவாரம் எனப்படுறது திங்கட்கிழமையினும் சிவபெருமானை வழிபடுற முறை பற்றியும் அதற்கான பலன்கள் பற்றியும், வலிமை மிக்கவர்கள் தங்களை விட வலிமை குறைந்தவர்களை துன்புறுத்தும் வகையில் நடந்து கொண்டால் இறைவனின் அருளால் வலிமை மிக்கவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு இந்த திருவிளையாடல் புராணத்தின் மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் என்ன உணர்ந்துக்கிட்டீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.